Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன்னிடம் ஒன்றை நான் சொல்ல வேண்டும். வாழ்க்கையில் எப்பொழுதும் உன் முன்னே இருப்பதை மட்டும் கவனி. உன்னை பின்னோக்கி இருக்கும் எந்த ஒரு விஷயத்தை யோசித்து பார்க்காதே. பார்த்தால் உன்னால் முன்னால் இருக்கும் பாதையை தவற விடுவாய். உன்னிடம் உள்ளது எல்லாவற்றையும் பெரிதாக நினைத்து யோசித்து உன்னை நீயே காயப்படுத்திக் கொள்கின்றாய். அதை தவிர்த்து வா. உன் கர்வம் ஆணவத்தை தூர எறி. உனக்கு வெற்றி கிடைக்கும். உன்னை புரிந்து கொள்ளாமல் ஒன்றுக்கு இரண்டாக பேசியவர்களின் உண்மை முகத்தை நீ பார்த்தாயா? அவர்களிடம் இருந்து விலகிச் செல். அவர்கள் அப்படித்தான் என்று தெரிந்தும் அவர்களை நம்பி உன் நிம்மதியை இழந்து விடாதே. அவர்களை என்னிடம் விட்டுவிடு. நம்பிக்கை துரோகம் செய்தவர்களுக்கு நான் பாடம் புகட்டுவேன். நீ வருந்தாதே. அவர்கள் அப்படித்தான். அவர்கள் அப்படி பேசினார்கள் என்றால் அது உண்மையாகுமா? எனக்கு தெரியும் என் குழந்தை எப்படி என்று. நீ கண் கலங்காதே. அவர்களுக்கு நான் புரிய வைப்பேன். என் செல்ல குழந்தையே, நம் வாழ்வில் நிகழும் தருணங்கள் எல்லாம் கஷ்டமும் துன்பமும் இரண்டுமே மாறி மாறித்தான் நிகழும். நான் இருக்கின்றேன், கவலைப்படாதே. நல்ல வழியில் நான் அழைத்துச் செல்வேன். இது உன் அம்மாவின் வாக்கு. என் குழந்தைகள் கோபித்துக் கொள்ளலாம், ஆனால் நான் உன்னை கோபித்துக் கொள்ள மாட்டேன். அப்படி நான் கோபம் கொண்டாலும் என் பிள்ளையின் வாழ்வை நல்வழிப்படுத்துவதற்கே என்று புரிந்து கொள். என்றும் துணையாயிருந்து என் இதயத்தில் அரவணைத்து உன்னை பாதுகாப்பேன். வாழ்க்கையில் நடைபோட துணை வேண்டும். அவர் உன்னோடு இறுதி வரை வரப்போவதில்லை. நீ இந்த உலகிற்கு எப்படி வந்தாயோ அதே போலத்தான் அவர்களும். அதனால் யார் ஒருவர் உன்னை காயப்படுத்தினாலும் அவர்களை விட்டு நகன்று விடு. இந்த பிறவியோ நீ எடுத்த பொக்கிஷம். அதை உன்னை நேசிப்பவர்களுக்கு மத்தியில் பகிர்ந்து கொள். சில உறவுகள் சந்தோஷம் நிம்மதியை கொடுக்கும். சில உறவுகள் வலி, நம்பிக்கை துரோகம் போன்ற பாடங்களை புகட்டும். உன்னை சுற்றி உள்ள தீய சக்தியை அகற்றுவேன். எந்த சூழ்நிலையிலும் தைரியமாக எதிர்கொள்ள கற்றுக்கொள். அற்புதங்கள் நிகழ்வதற்கான காலகட்டம் உன் வாழ்வில் நெருங்கிவிட்டது. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் அம்மா இருக்கின்றேன், பயப்படாமல் இரு. Om sakthi, ஓம் ஆதி பராசக்தி.